வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியா pakistan பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். நேத்து இரவு அமெரிக்காவுடைய ஃபாரின் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ இந்திய தரப்பு ஜெய்சங்கர் அவர்கள்ட்டையும் pakistan ல ஷபாஸ் ஷெரீப் அவர்கள்ட்டையும் பேசியிருக்காங்க. இந்த நெகோசியேஷன்ல எஸ்கலேட் பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட் அமெரிக்கா தரப்புல இருந்து pakistan உக்கும் போயிருக்கு, இந்தியாவுக்கும் போயிருக்கு. கூட இந்தியாவுக்கு ஒரு விஷயம் அவங்க அடிஷனலா சொல்லிருக்காங்கன்னா, தீவிரவாத தடுப்புக்கு அமெரிக்கா உங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்யும், அதை பத்தி நீங்க இது பண்ண வேணாம், பட் இந்த சுச்சுவேஷனை நீங்க எஸ்கலேட் பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட் வந்து அவங்க பண்ணிருக்காங்க. பட் இந்தியா அதை இன்னும் அங்கீகரிக்கல, நிராகரிச்சிருக்காங்க. pakistan அவங்க தரப்புக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, நீங்க ஒரு அதே மாதிரி நீங்க நியூட்ரல் விசாரணை இது அப்படின்னு சொல்லிட்டு. சோ pakistan ஓட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, நியூட்ரல் விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினையும் சேர்த்து எடுத்துட்டு வராங்க. அதை இந்தியா தான் செஞ்சது, அதுலயும் என்கொயரி வேணும், இதுலயும் என்கொயரி வேணும்ட்டு. கடந்த காலங்கள்ல 2008 அதன் பிறகு நடந்த பட்டான்கோட் தாக்குதல், பிறகு நடந்த ஊரி, இது எல்லாத்துலயுமே எத்தனை ஆயிரக்கணக்கான எவிடன்ஸ இந்தியா pakistan கொடுத்துருக்கு அப்படின்றத பார்த்தோம். இன்ஃபேக்ட் பட்டான்கோட் அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி 2 வாரம் முன்னாடி தான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் அன்னைக்கு pakistan ஓட NSA சந்திச்சு, உங்களோட ஜெய்ஷ் இ முகமது அப்படின்ற அமைப்பு இங்க ஏதோ ஒரு சதி வேலை பண்ணிட்டு இருக்காங்க, அதை தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லும் போது அதை மீறி அந்த சம்பவம் நடந்தது. அதன் பிறகும் இந்தியா pakistan ஓட இன்வெஸ்டிகேட்டர்ஸ், அங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இங்க கூட்டிட்டு வந்து அந்த கம்ப்ளீட் ஃபுட் பிரிண்ட், அந்த தீவிரவாதிகள் pakistan ல எங்க இருந்தாங்க அப்படின்ற அவங்க ஐடென்டிட்டி கார்டு வரைக்கும் ப்ரொவைட் பண்ணாங்க, டிஜிட்டல் எவிடன்சஸ் ப்ரொவைட் பண்ணாங்க, ஒன்றும் நடக்கல. சோ இப்போ இது அமெரிக்காவுடைய கால் எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, pakistan உக்கு ஒரு சைசபிள் லாபி அமெரிக்கால இருக்கிறாங்க. அவங்களுடைய வெளியுறவு செயலர் போய் அங்க அமெரிக்கால முகாமிட்டு இருக்காரு கடந்த ஒரு 5 நாட்களா. எப்படியாவது பிச்சை எடுத்து அமெரிக்காட்ட பிச்சை எடுத்து இந்த போரை தவிர்க்கணும், இந்த நடவடிக்கை இந்தியாவுடைய பதிலடியை தவிர்க்கணும் அப்படின்றதான் இந்த முயற்சி. பட் இதுல ஒன்றும் நம்ம பெருசா ரீட் பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா மார்க்கோ ரூபியோ ரெண்டு சைடும் நிதானத்தை கடைபிடிக்கணும்னு பேசினாலும் இந்தியாவுக்கு தீவிரவாத தடுப்பு நடவடிக்கையில ஆதரவு கொடுப்போம் அப்படின்ற அந்த பாயிண்டையும் அவங்க வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 2 முக்கியமான அப்டேட். இந்த ப்ராபகண்டா அப்படின்ற வார்ஃபேர் இந்தியா மேல தொடுக்கப்படக்கூடியது. நேத்து ஒரு வீடியோ ஒண்ணு pakistan தரப்புல இருந்து ரிலீஸ் பண்ணாங்க, இந்தியாவுடைய ரஃபேல் ஜெட் விமானத்தை pakistan சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்ட்டு. அந்த வீடியோ பயங்கர வைரலா போச்சு. அன்பார்ச்சுனேட்லி இந்தியால அந்த அளவுக்கு வைரலா போகுது அப்படின்ற போது இங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் ஷேர் பண்றாங்க. அதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024 மகாராஷ்டிரால ஒரு சுக்கோய் 30 ரக விமானம் விபத்துக்கு உள்ளாகி கீழே விழுந்து அது வெடிச்சு சிதறியது. அந்த வீடியோ அந்த காலகட்டங்கள் நெட்ல இருந்துச்சு. அதை எடுத்து பிஓகே பகுதிகளில் ரஃபேல், இந்தியாவுடைய ரஃபேல் விமானம் அத்துமீறினதும் அதை pakistan சுட்டு வீழ்த்தினதாகவும் இவங்க ஒரு கதை கட்டி போட்டு விட்டுருந்தாங்க. நிறைய பேர் எனக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. தயவு செய்து அந்த மாதிரியான வீடியோஸை நம்பாதீங்க. pakistan இப்போ ஃபுல் ப்ராபகண்டா வார்ஃபேர்ல போயிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாமும் கிட்டத்தட்ட 180 கோடி இணைய பயனாளிகள் இருந்தோம், 26 கோடி பேர் சோசியல் மீடியால இருந்தோம். நம்மளால இந்த நரேட்டிவை பீட் பண்ண முடியல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆக்சுவலா நடந்தது என்ன அப்படின்னா, பஞ்சாப் பகுதிகளில் பாகிஸ்தானுடைய பஞ்சாப் எல்லையில பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள், குறிப்பா F-16 ரக போர் விமானமும் JF-17 ஒரு மூன்றே மூன்று விமானங்களை மட்டும் அவங்க பறக்க விட்டு ரோந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த விமானங்கள்லயே ரேடார் இருக்கு. அந்த ரேடாரை பறக்க விட்டு அந்த ரேடார் மூலியமா இந்தியா சைட்ல என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதை அவங்களால கண்காணிக்க முடியும். அந்த மாதிரி வரும்பொழுது அந்த டைம்ல எல்லைக்கு அருகே பறந்துகிட்டு இருந்த, அம்பாலால இருந்து புறப்பட்டு எல்லைக்கு அருகே பறந்துட்டு இருந்த ஒரு ரஃபேல் ரக விமானம் இந்த மூன்று விமானங்களையும் கண்டுபிடிச்சு அவங்க ரேடார் இன்பில்ட் ரேடார்ல ஆன்போர்டு ரேடார் மூலியமா கண்டுபிடிச்சு அதை லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்றது அப்படின்றது என்ன அப்படின்னா, முதல்ல எதிரியோட விமானத்தை கண்டுபிடிக்கிறது, அது ரேடார் மூலியமா. அதை கண்டுபிடிச்சு அதை ஃபாலோ பண்ணி அதன் பிறகு அதை ஃப்ரேம்ல கொண்டு வந்து லாக் பண்றது. லாக் பண்ண பிறகு பைலட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அடுத்த நடவடிக்கை என்னன்னா, ஒரு பட்டனை பிரஸ் பண்ணா ஒரு மிசைல் போய் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்திரும். லாக் பண்ணும் பொழுது எதிரி விமான ரேடாரும் அதை கண்டுபிடிக்கும். உடனடியா பார்த்து பயந்து அந்த மூணு விமானங்களும் அவங்களுடைய மேற்கு பக்கம், அதாவது பின்வாங்கி ஜகா வாங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கவர் அப் பண்றதுக்கு இவங்க இந்த செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டாங்க. அதன் பிறகு இது பாகிஸ்தானுடைய நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்துச்சு. ஆனா அவங்க நியூஸ் பேப்பர் அரசு கண்ட்ரோல்ல இருக்கு, ராணுவத்தோட கண்ட்ரோல்ல இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படியும் அவங்க போட்டுட்டு கீழே தலைப்பு செய்திக்கு ஒரு ஃபுட் நோட் என்ன போடுறாங்க கீழே அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவர்மெண்டோடைய செய்திகள் படி அப்படின்றதுதான். இப்போ நம்மளுடைய பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ இவங்க எடுத்து இவங்க மறுப்பறிக்கை எல்லாம் விடுறதுக்குள்ள அங்க அந்த வதந்தின்றது ஊரை சுத்தி திரும்ப நமக்கே வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரிதான் நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. பட் பிஐபி இந்த முறை ஒரு மறுப்பு, ஒரு ஃபால்ஸ் நியூஸ் ஃபேக்ட் செக் பண்ணி அதை ஃபேக்குன்னு சொல்லி போட்டாங்க. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, 2021 விமானப்படை தளபதி, அன்றைய விமானப்படை தளபதி ஒரு கருத்தரங்குல பேசும்போது ரஃபேல் நமக்கு இருந்திருந்ததுன்னா எப்போ பாலக்கோட் ஸ்ட்ரைக் அப்போ அங்க ஸ்டோரியே வேற இருக்கும், ஒரு 4 pakistan விமானங்களை நம்ம சுட்டு வீழ்த்திருக்கலாம் அப்படின்ட்டு. அதுதான் இப்ப எக்ஸாக்டா நடந்திருக்கு. ரஃபேல் அதுக்குள்ள ரஃபேல் ஒண்ணும் ஆகாத விமானம் அப்படி இப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சில அறிவாளிகள்லாம் பேசினாங்க. பட் எஃபெக்டிவா நீங்க பாத்தீங்கன்னா ரஃபேல் தான் இந்த முறை துல்லியமா F-16ஐயும் சரி JF-17ஐயும் சரி ஈஸியா கண்டுபிடிச்சது. நீங்க எல்லை தாண்டிலாம் போல அந்த ரேடார் ரேஞ்சுக்குள்ள வரும்போது ஒரு 150 கிலோமீட்டர்லயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சோ நம்ம விமானப்படையோட ஒரு அசுர பலமா ரஃபேல் இருக்கு அப்படின்றத இப்போ யுத்த காலத்துல நம்ம லைவா பாத்துட்டோம். ஜஸ்ட் அந்த பட்டனை பிரஸ் பண்ணா ஒரு missile, air to air missile fire பண்ணாங்க, ஒரு மீட்டியாரை ஃபயர் பண்ணாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட F-16உம் சரி JF-17உம் சுட்டு வீழ்த்தப்படும். அதே மாதிரி ஒரே நேரத்துல மல்டிபிள் டார்கெட்ஸையும் ரஃபேலால என்கேஜ் பண்ண முடியும். ஸோ ஏன் இதை நான் சொல்றேன்னா, ப்ராபகண்டா வார் நமக்கு அகேன்ஸ்டா எந்த அளவுக்கு எஃபெக்டிவா போகுது அப்படின்றத பாருங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வரக்கூடிய காணொலிகள் எல்லாத்தையுமே அப்படியே நம்பி தயவுசெய்து ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. கரெக்டான ஆத்தென்டிக்காக மீடியாவை ஃபாலோ பண்ணி ஃபேக்ட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இப்போ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியா எப்ப தாக்க போகுது? இந்தியா அந்த சலிப்பும் அந்த கோபமும் நம்ம கமெண்ட் செக்ஷன்லயே பார்க்க முடியுது. பட் நம்ம உணர்ச்சிவசப்பட்டு பண்ற மாதிரி அரசாங்கம் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. முப்படைகளுக்கும் முழு சுதந்திரத்தை பிரதமர் அறிவு கொடுத்திருக்காரு. வரலாற்றிலே இரண்டாவது முறை இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது. முப்படைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியும். அதே மாதிரி எப்ப பண்ணணும்ன்றதும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இப்ப இந்தியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, சைனா தாய்வானுக்கு பண்ணதை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பல அந்த காரணிகள் அதை கவர் பண்ணியிருக்கோம். ஏர் டிஃபென்ஸ் ஐடென்டிபிகேஷன் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ADC கிட்ட சீன விமானங்கள் பறக்கும். அது கிட்ட பறக்க வரும்போது, அதாவது அடுத்தது அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் அவங்க ஆக்டிவேட் பண்ணி ஆகணும் தாய்வான் வந்து. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, F-35 போர் ரக போர் விமானங்களை உடனே விண்ணுக்கு அனுப்பி அப்புறம் அவங்க சைனா விமானம் வந்து திரும்ப போயிடும். தாய்வானோடது ஒரு சிறு நாடு, ஒரு சிறு ஏர்ஃபோர்ஸ். ஆனா சைனா வந்து பாத்தீங்கன்னா பெரிய குவான்டிட்டியில பெரிய ஒரு ராணுவம் அது. இப்ப இந்த சின்ன ராணுவத்தை சோதிச்சுட்டே இருக்கும் பொழுது, இப்போ ஒரு F-16 நீங்க பறக்க விட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட $75,000 பணம் செலவாகும். சோ இப்போ பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு 4 நாட்கள் பயங்கரமா பறக்க விட்டுட்டு இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா 2-3 விமானங்கள் தான் பறக்க விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கு உண்டான ஃபியூவல், அதுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயம். அதை pakistan இன்னைக்கு இவங்க பண்ணி பண்ணி இப்ப என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை நாளைக்கு இந்தியா தாக்கும் பொழுது இவங்களை திரும்ப தாக்குறதுக்கு எதுவுமே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. pakistan எப்படியாவது இந்தியா நம்மளை தாக்கணும், இந்த பிரச்சனையை ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் முடிக்கணும் அப்படின்ட்டு தான் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரை பண்ணிட்டாங்கன்னா எப்படியாவது ஒரு இடத்துல அடி வாங்கிட்டு அமைதியா இருந்துருவோம், ஒரு சின்ன தாக்குதல் மாதிரி ஆள் இல்லாத இடங்கள்ல அவங்க விமானங்களை வச்சு குண்டு போட்டுட்டு நாங்களும் பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி எக்ஸிட் பண்ணிடலாம், இதுல இருந்து எப்படியாவது வெளியில வந்துடணும் அப்படின்றதான் pakistan வியூகம். அந்த வியூகத்துக்கு இந்தியா இப்ப இடம் கொடுக்கல, இன்னும் சோதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாகிஸ்தானோட ராணுவம் மற்றும் அவங்களுடைய காவல்துறை யாருமே இன்னைக்கு தூங்குறதே கிடையாது. நைட் 2 மணிக்கு பிரஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்க எந்த பிரஷர்ல இருக்காங்க அப்படின்றத பாருங்க. இதுதான் நமக்கு தேவை. எதிரி எதிர்பார்க்காத நேரத்துல போய் தாக்குறது தான் ஒரு சமயோசிதமா இருக்கும். ரெண்டாவது, பாகிஸ்தானுடைய இன்னொரு முக்கியமான ஒரு கவலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, hafiz saeed. ஹஃபீஸ் சயீத பாவல்பூர்ல இருந்து இதுக்கு கராச்சிக்கு மாத்தி, இப்ப கராச்சியில இருந்து வேற இடத்துக்கு மாத்தக்கூடிய செய்திகள் வந்து வருது.
இப்ப இவங்க நாட்டோடைய பிரதமருக்கு கொடுக்காத செக்யூரிட்டிய ஹஃபீஸ் சயீதுக்கு கொடுத்திருக்காங்க. ஹஃபீஸ் சயீதுக்கு திடீர்னு ஏன் இவ்வளவு செக்யூரிட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு அன்கன்ஃபர்ம்டான ரிப்போர்ட். hafiz saeed மேல ஒரு மிக முக்கியமான தாக்குதல் நடத்தி ஹஃபீஸ் சயீதை தூக்குறதுக்கான வேலையை நம்மளுடைய உளவு ஏஜென்சிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப க்ளோஸா நெருங்கி வந்துட்டாங்க. ஹஃபீஸ் சயீதோடைய வீடு, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இடம், அந்த வீட்டு வாசல்ல நின்று அதோட வீடியோ எடுத்து நேத்து இந்தியா டுடே ஊடகம் பாத்தீங்கன்னா அவங்க டெலிவிஷன் சேனல்ல போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. சோ யாரோ அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள், இந்தியாவுடைய நண்பர்கள் இப்போ ஹஃபீஸ் சயீதோடைய வீட்டை வீடியோ எடுத்து லொகேஷனை கொடுத்து போட்ட உடனே இப்போ உலகத்துக்கே தெரியும் hafiz saeed எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஹஃபீஸ் சயீதை குறி வச்சு அந்த இடத்துல தாக்கணும்னா அதற்கான கேப்பபிலிட்டியும் இந்தியாட்ட இருக்கு. ஒரே ஒரு பிரம்மோஸ் மிசைலோ இல்ல ஒரு பிரளய மிசைலோ போதும். இப்போ ஹஃபீஸ் சயீதை ஏன் இவ்வளோ காப்பாற்ற வேண்டியது இருக்கு அப்படின்னா, இவங்களுடைய அந்த அடிப்படை மதவாத தீவிரவாதம் அப்படின்றதுக்கு ஆணி வேர் அப்படின்றது hafiz saeed. hafiz saeed இப்ப தூக்கப்பட்டுட்டா அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் சோர்வடைஞ்சிருவாங்க, பயந்துருவாங்க. சோ எப்படியாவது ஹஃபீஸ் சயீதை காப்பாத்தணும் அப்படின்ற முடிவுல ஒரு பிரதமருக்கே இல்லாத செக்யூரிட்டி hafiz saeed கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஹஃபீஸ் சயீதுக்குமே தட்டி தூக்கப்படுற நேரம் வந்து ரொம்ப நெருங்கிதான் இருக்கு. அது எப்ப நடக்கும் அப்படின்றது தெரியல. பட் இவங்களோட பிரையாரிட்டி என்ன அப்படின்றது நம்ம இதுல இருந்தே பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜீலம் நதி, செனாப், ரவி, நம்ம இந்து நதியிலையும் சரி, சிந்து நதியிலையும் சரி, ஜீலம்லயும் சரி, இப்ப செனாப் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ட்ரை ஆயிருச்சு. இந்த சேட்டலைட் இமேஜரி பாத்தீங்கன்னாலும் தெரியும், பிஃபோர் ஆஃப்டர் கம்ப்ளீட்டா ட்ரை ஆயிருக்கு. மிகப்பெரிய அதிருப்தியில அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. கில்கிட் பால்டிஸ்தான்ல மக்கள் போராட்டம் போயிட்டு இருக்கு, சிந்துல மக்கள் போராட்டம் போயிட்டு இருக்கு, பலுச்சிஸ்தான்ல மக்கள் போராட்டம் போயிட்டு இருக்கு. நேத்து பலூச்சிகள் நடத்தின தாக்குதல், பாகிஸ்தானிகள் மேல நடத்தின தாக்குதல்ல ஒரே தாக்குதல்ல 41 பாகிஸ்தானிய வீரர்களை சுட்டு கொண்டு இருக்காங்க அவங்க. ஈவ இறக்கம் இல்லாம அங்க ஆபரேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆப்கானும் பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல இருந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தணும் அப்படின்றத பாக்குறாங்க. இதுல நிறைய நாடுகள் இன்வால்வ் ஆயிருக்கு. நல்லா கவனிங்க. இந்த பக்கம் போற pakistan ஓபன் பண்ணாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய pakistan ரேஞ்சர்ஸா இருக்கட்டும் இல்ல pakistan ராணுவத்தை இவங்க ரீடிப்ளாய் பண்ணாம பண்ண முடியாது. அப்படி பண்ணும் பொழுது பலுச்சிஸ்தான் எல்லா விதமான கண்ட்ரோலையும் அவங்க எடுத்து அவங்க அந்த அந்த ஒரு மாகாணத்தை கம்ப்ளீட்டா ஒரு தனி நாடா அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. pakistan கொடிய பலுச்சிஸ்தான்ல நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய சொந்த நாட்டு கொடியை தான் அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தூரம் லைன்னு சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான் pakistan பார்டரையுமே அங்க போட்டுட்டு இருக்க வேலி தாலிபான்களை ரொம்ப கடுப்பேத்திட்டு இருக்கு. அவங்களும் சில டெரிட்டரியை பிடிக்கணும்னு பார்ப்பாங்க. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாபம் என்னன்னா ஒரு லேண்ட் லாக்டு ஸ்டேட் அது.
அப்போ அவங்களுக்கு ஒரு கடற்கரை துறைமுகம் வேணும். கடற்கரை பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா மக்ரான் கோஸ்ட், ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள ஒரு கோஸ்டல் பவுண்டரி அது. அந்த இடத்த குறி வச்சு அவங்க மூவ் பண்றதுக்கான எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு உண்டான பேச்சுவார்த்தை இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் நேரடியா பேசி இது பண்ணிருக்காங்கன்றதை பாக்குறோம். அதே மாதிரி ஈரானுக்கு இப்ப அவங்க துறைமுகத்துல ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு வந்து நடந்தது. அதற்கு பின்னாடி ISIS-K என்ற அமைப்பு இருக்கு அப்படின்றது அவங்க ஸ்டார்டிங் இனிஷியல் ப்ராப்ளம் இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. ISIS-K ஊட்டி வளர்க்கறது பாகிஸ்தானுடைய ISI. So அவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சின்சான் பலுச்சிஸ்தான் பகுதியில் அவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய தீவிரவாதிகளுக்கும் முகாம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல தான் இருக்கு. சோ அவங்களும் இதை பயன்படுத்தி தங்களுடைய ஒரு நிரந்தர பிரச்சனையை, pakistan மாதிரியான ஒரு நாட்டோட மோத முடியாத நாடுகள் இந்த ரெண்டுமே, சோ அவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி இந்த ஸ்கோரை செட்டில் பண்றதுக்கு பார்ப்பாங்க. இதுதான் பாகிஸ்தானுக்கு ரொம்ப நெருங்கி தேவை. இப்ப நம்ம பண்ண வேண்டியது, இந்திய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், பர்ஃபெக்டா இருக்குது. ஏன்னா இந்த இன்னைக்கு தாக்கிடுவாங்க, 24 மணி நேரத்துல தாக்கிடுவாங்க, 36 மணி நேரத்துல தாக்கிடுவாங்கன்னு தொடர்ந்து pakistan தான் பிதற்றிட்டு இருக்காங்க. அதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, அதுக்கான அடிப்படை காரணம் ஒன்னே ஒண்ணுதான். எப்படியாவது இந்த சண்டையை ஒரு தடவை ஆரம்பிச்சு விட்டு ஏதோ ஒரு பதிலடிக்கு எங்கேயோ போய் ஆள் இல்லாத இடத்துல குண்டை போட்டு எஸ்கேப் ஆகணும் அப்படின்றதுதான் பாகிஸ்தானோட ஒரே குறிக்கோள். ஆனா அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. இப்போ இந்த இடத்துல இந்தியா ரியாக்ட் பண்ணல, டிலே பண்றாங்க அப்படின்னா இன்னொரு தாக்குதலையும் நடத்துறதுக்கு இவங்க தயங்க மாட்டாங்க. எழுதி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இப்ப இந்தியாவோட நிச்சயமா ஒரு சின்ன கான்ஃபிளிக்ட் வந்து தேவை. அப்ப அந்த கான்ஃபிளிக்ட் வேணும் அப்படின்ற போது ஏதாவது ஒரு டெஸ்பரேஷன்ல அவங்க பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. டெல்லியில பாதுகாப்பு நீங்க வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பாதுகாப்பு அதிகரிப்பட்டிருக்கு அப்படின்னா பாருங்க. சோ இப்போ hafiz saeed நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட அறிவுரையின் பேர்ல அவங்க கொடுத்த உதையில பேர்ல இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களோட F-16 ரக போர் விமானம் கிட்டத்தட்ட 82 விமானம் இருக்கு. அதுல 56 ரொம்ப ஆக்டிவா இருக்கு, சர்வீஸ்ல இருக்கு. அந்த 56 விமானத்தையுமே அம்பாலால இருந்து, இந்தியாவில இருக்கக்கூடிய அம்பாலால இருந்து 420 கிலோமீட்டருக்கு மேல தள்ளி வச்சிட்டாங்க. ஏன்னா S-400 range வந்து 400. இப்ப கடுமையான ஒரு பின்னடைவை அமெரிக்கா சந்திச்சிருக்கிறாங்க ரஷ்யால. ரஷ்யாவுடைய போர்ல இந்திய ராணுவ அதிகாரிகள், குறிப்பா விமானப்படை அதிகாரிகள் க்ளோஸா அப்சர்வ் பண்ணிருக்காங்க. S-400 performance அப்படின்றது பிரில்லியண்டா அங்க நம்ம உக்ரைன்லயே பார்க்க முடிஞ்சது. இப்ப ஏதாவது ஒரு F-16 ரக போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு அப்படின்ற பட்சத்துல அது அமெரிக்காவுடைய ஆயுத விவகாரத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுத்துரும். சோ இப்ப இவங்க கிட்ட மிச்சம் இருக்கிறது J-10 மற்றும் JF-17 மட்டும்தான். அதை வச்சுக்கிட்டு இந்திய விமானப்படையோட மோதணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு நிரந்தர இதுவா போயிடும். அவங்ககிட்ட விமானப்படையே இல்லாத அளவுக்கு போயிடும். 2022 நான் ஒரு முக்கியமான காணொலி சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு எல்லையில இருக்கக்கூடிய ஏர்பேஸ் தான், அவங்களுக்கு எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய ஏர்பேஸ் தான் மிக முக்கியமான அட்வான்டேஜா இருந்துச்சு. இன்னைக்கு S-400 வந்த பிறகு அந்த அட்வான்டேஜே கிடையாது. எந்த விமானம் pakistan எல்லையில இருந்து டேக் ஆஃப் பண்ணாலும் அதை சுட்டு வீழ்த்துறதுக்கான தகுதி வந்து பாத்தீங்கன்னா S-400 இருக்கு. சில வினாடிகள்ல தான் அது நடக்கும். ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு இப்போ நீங்க பட்டான்கோட்ல இருந்து ஒரு விமானம் பறக்குது அப்படின்னா 1.16 செகண்ட் pakistan எல்லையை கிராஸ் பண்றதுக்கு. அதே மாதிரி அவங்க சைட்ல இருந்து ஒரு விமானம் வந்துச்சுன்னா ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள இந்தியா வர முடியும். அந்த விமானம் டேக் ஆஃப் ஆகும்போது S-400 system அதை டிடெக்ட் பண்ணி சுட்டு வீழ்த்துறதுக்கான மிசைல் சிஸ்டம், வான் பாதுகாப்பு தடுப்பு நம்ம கிட்ட இருக்கு. அது pakistan கிடையாது. இதுதான் நம்மளுடைய டாக்டிக்கல் சுப்பீரியாரிட்டி. இன்னும் pakistan இந்த இடத்துல அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அந்த கட்டத்தை நோக்கி நம்ம போக போக பார்த்துட்டு இருப்போம். அமைதியா பொறுமை காக்குங்க. இதுல வந்து அவசரப்பட்டு ஏன் இப்ப இது பண்ணல, இஸ்ரேல் மாதிரி நம்மள பண்ண முடியாதா அப்படின்னா, இஸ்ரேல் காசாக்குள்ள போகும்போது அங்க காசா கிட்ட, பாலஸ்தீன் கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோ இதுவோ அவங்க கிட்ட கிடையாது. இந்த இடத்துல பர்ஃபெக்டா இருக்குன்றதை நம்ம கவனிக்கணும். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.